வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். சித்தா ஆராய்ச்சி குழுமத்தில் வேலை. மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமத்தில் காலியாக உள்ள research officer Siddha, research assistant வேதியியல், medical laboratory technologist MLT, laboratory assistant ஆகிய பணிகளில் 14 காலியிடங்கள் உள்ளன. கல்வி தகுதி: ரிசர்ச் ஆஃபீஸர் சித்தா பணிக்கு முதுநிலை பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும். மத்திய அல்லது மாநில இந்திய மருத்துவ பதிவேட்டில் பதிந்திருக்க வேண்டும். ரிசர்ச் அசிஸ்டன்ட் வேதியியல் பணிக்கு பட்டப்படிப்பு முடித்து ஆசிரியர் பணி, ஆய்வு பணியில் 2 ஆண்டுகள் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் அல்லது முதுநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். எம்எல்டி பணிக்கு இளநிலை பட்டப்படிப்புடன் 2 ஆண்டுகள் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். லேப் அசிஸ்டன்ட் பணிக்கு +2 முடித்துவிட்டு கணினி பயன்பாட்டில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு: ரிசர்ச் ஆஃபீஸர் பணிக்கு 18 முதல் 40 வயதுக்குள் இருக்க வேண்டும். ரிசர்ச் அசிஸ்டன்ட் பணிக்கு 18 முதல் 30 வயதுக்குள்ளும், எம்எல்டி பணிக்கு 18 முதல் 35 வயதிற்குள்ளும், லேப் அசிஸ்டன்ட் பணிக்கு 18 வயது முதல் 25 வயதிற்குள்ளும் இருக்க வேண்டும். அரசு விதிகளின்படி வயது உச்சவரம்பு உண்டு. விண்ணப்ப கட்டணம்: எஸ்சி, எஸ்டி, முன்னாள் இராணுவத்தினர், மாற்றுத்திறனாளிகள் கட்டணம் இல்லை. மற்றவர்கள் ரூபாய் 300. தேர்வு செய்யும் முறை: எழுத்துத் தேர்வு, நேர்காணல். விண்ணப்பிக்கும் முறை: sidthacouncil.com என்ற இணையதளத்தில் இருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களுடன் The Director General, Central Council for Research in Siddha, Ministry of AYUSH, GST Road, Tambaram Sanitarium, Chennai 600047 என்ற முகவரிக்கு விரைவு தபாலில் அனுப்பி வைக்க வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி தேதி 31-3-2026. விண்ணப்பிக்கும் முறை: siddhacouncil.com என்ற இணையதளத்திலிருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களுடன் The Director General, Central Council for Research in Siddha, Ministry of AYUSH, GST Road, Tambaram Sanitarium, Chennai, pincode 600047 என்ற முகவரிக்கு விரைவு தபாலில் அனுப்பி வைக்க வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி தேதி 31/3/2026. தகுதியுடைய நண்பர்கள் இந்த செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும், கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் இணையத்தில் முழு வேலை பற்றிய அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.